வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ அது நேற்று மணி மாஸ்டர் அவர்கள் ஆஸ்திரேலியா மெல்போர்ன் பயணம் அப்படின்னு ஒரு அப்டேட் போட்டாங்கல்ல, அதில் இருந்து என்ன சொல்லலாம், ரோபோட்ஸ் எல்லாம் முழிச்சுக்கிட்டுது சரிங்களா? அதாவது இப்போ நம்ம என்ன சொல்ல, ஃபோனில் வந்து பேலன்ஸ் முடிஞ்சுது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், ரீசார்ஜ் வந்து பண்ணுவோம் சரிங்களா? குறிப்பிட்ட காலத்துக்கு அந்த பேலன்ஸ் வந்து இருக்கும். ஸோ அப்படி வந்து ரோபோட்ஸ் எல்லாம் முழிச்சுக்கிட்டு கதறிக்கொண்டு இருக்குதுங்க. சரி, அது என்ன மேட்டர் அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மணி மாஸ்டர் அவர்கள் பிக் பாஸே அதிர வச்சிருக்காரு. ஸோ அது என்ன விடயம் அப்படி என்பதையும் வந்து பார்க்கலாம். அடுத்தது ரவீனா அவர்கள், நான் வந்து ஒரு விடயத்தை வந்து நான் 100% நம்புகிற மக்களே சரிங்களா? நம்ம பண்ணுற நல்லது தான் நம்மளை நல்லா வச்சிருக்கோம். அது மனிதர்களுக்கு உதவி செய்வதா இல்லை மிருகங்களுக்கு உதவி செய்வதா, என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கடவுளை நம்பி இருக்கோம். ஸோ நமக்கு என்ன வேணும்னாலும் நம்ம கடவுள்கிட்ட கேட்போம். அவர் வந்து அது தர வேண்டிய டைமில் கரெக்டான ரைட்டான டைமில் அவர் நமக்கு தருவார். கடவுள் தான் நம்மளையும் படைச்சாரு, மிருகங்களையும் படைச்சாரு. பட் நம்ம நம்பி இருக்கிறது கடவுளை. ஆனால் மிருகங்கள் வந்து கடவுள் படைக்கும் போதே ஸோ மனிதர்கள் அவங்க அதுகளுக்கு உதவி செய்வார்கள் அப்படின்றது தான் கடவுள் வந்து படைத்தார். ஸோ மனிதர்களுக்கு உதவி செய்கிறது எவ்வளவு புண்ணியமோ அதை விட மிகப்பெரிய புண்ணியம் மிருகங்களுக்கு கருணை காட்டுவது, அன்பு காட்டுவது, ஆதரிப்பது, இடம் கொடுப்பது, உணவு கொடுப்பது அப்படின்னு சரிங்களா? ஸோ இப்படியான ரெண்டு விடயங்களையும் பண்ணுறவங்க வாழ்க்கையில் உச்சத்தில் இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க. இதை நான் 100% நம்புகிறேன், என்னோட வாழ்க்கையிலே நடந்திருக்கு. சரி, அப்படி இருக்கக்குள்ள ரவீனா அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பண்ண சிறப்பான சம்பவம், 2-3 சகோதரிகளோட இன்று காலை வந்து பேசியிருந்தேன். இமெயிலில் வந்து என் கூட பேசணும்னு சொல்லி பேசியிருந்தார்கள். ஸோ வழக்கமாக ஒவ்வொரு சீசனுமே பாலாஜி முருகதாஸ் அவர்கள் 3 வருஷத்துக்கு முதல் அந்த சில தனிப்பட்ட விடயங்கள் அவருக்கு ஒரு நெகட்டிவிட்டி இருக்கக்குள்ள பல பேர் எங்கிட்ட சொல்லியிருந்தாங்க, இதுதான் உண்மையான பாலான்னு. அவருடைய நல்ல விடயங்களை அவர் வந்து பண்ண விடயங்களை சொல்லியிருந்தாங்க, நம்ம சேனலில் சொல்லியிருப்போம். அப்படி ரவீனா அவர்களை பற்றி இது வரைக்கும் அவங்க வெளியில சொல்லாத ஒரு நல்ல விடயம் அது என்ன அப்படி என்பதையும் பார்க்கலாம். மணி மாஸ்டர் அவர்கள் ஒரு விடயம் சொல்லியிருந்தார் 2 நாட்களுக்கு முதல், எண்ணிக்கை வந்து ஒரு மனுஷனோட வாழ்க்கையை முடிவு பண்றது இல்லை, 19 கோடி சரி, எண்ணிக்கை வந்து ஒரு மனுஷனோட வாழ்க்கையை முடிவு பண்றது இல்லை, எண்ணம் தான் வாழ்க்கையை முடிவு பண்ணும், எண்ணம் போல வாழ்க்கைன்னு 100% உண்மை. ஸோ ரெண்டாவது ரவீனா அவர்கள் பற்றி ஒரு அப்டேட் ஒன்று. அடுத்தது பிரதீப் அவர்கள் அர்ச்சனாக்கு கொடுத்த ஒரு பரிசு ஒன்று. ஸோ அது என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். இது வரைக்கும் பிக் பாஸ் தமிழ்லையும் சரி, தெலுங்குலையும் சரி, சவுத்தில் வந்து எனக்கு மலையாளமாக இருந்தாலும் சரி, தெலுங்காக இருந்தாலும் சரி, தமிழாக இருந்தாலும் சரி, 100% அப்படியே நான் வந்து ஷுவராக கொடுப்பேன் சரிங்களா? அப்படி இருக்கக்குள்ள அர்ச்சனா அவர்களுக்கு மட்டும்தான் ஒரு விடயம் நடந்திருக்கு, வேறு யாருக்குமே நடக்கலை.
ஸோ அது என்ன அப்படி என்பதையும் நம்ம வந்து பார்த்துடலாம், சரிங்களா? ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, முதலாவது மணி மாஸ்டர் அவர்கள் பிக் பாஸே அதிர்ந்தது அப்படின்னா ஈவன் பிக் பாஸ் டீமே நினைச்சு பார்த்துருக்க மாட்டாங்க. After Bigg Boss Mani master அவர்களுடைய எழுச்சி இப்படி இருக்கும்னு. இந்த பாஷா படம் பார்க்கக்குள்ள அப்பெல்லாம் நமக்கு விவரம் தெரியாது. ஏதோ ஆட்டோ டிரைவர் மாணிக்கம் அப்படின்னு தான் நினைச்சோம். ஆனால் அவர் ஒரு டானு, அவர் ஒரு பாஷா, அவருக்கு இப்படி ஒரு இது ஒன்று இருக்குமென்னு நம்ம எதிர்பார்த்துருக்க மாட்டோம். அதுதான் அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன். ஸோ அதே போல் இந்த bigg boss 7 தமிழில் மணி மாஸ்டர் அவர்கள் ஒரு ரன்னராக வர்றாங்க. ஆனால் வின்னரையே அதிர வைப்பாங்க. வின்னர் காணாமல் போயிட்டாங்க, சத்தியமாக இது உண்மை. ஆனால் இவர் தான் வின்னர் அப்படின்ற அளவுக்கு, அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முதல் பிக் பாஸுக்குள்ள போன வின் பண்ண ஒட்டுமொத்த நபர்களையுமே திரும்பி பார்க்க ஒருத்தர் வைப்பார் அப்படின்னு சத்தியமா யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு மணி மாஸ்டர் அவருடைய வளர்ச்சி, ஒரு பிக் பாஸோட ரன்னர் இப்படியா இப்படி க்ரோத்தா நாடுகள் கனடா தாண்டி கனடாவுக்கு போனார் சீஃப் கெஸ்டா, இப்போ அடுத்து ஆஸ்திரேலியாவுக்கு போக போறாரு ஜூலை மாதம் 20ஆம் தேதி சீஃப் கெஸ்டா மெல்போர்னில். ஸோ அப்படி ஒரு பிக் பாஸுக்குள்ள ஒரு போன ஒரு போட்டியாளர், அதுவும் வின்னர் இல்லை ஒரு ரன்னராக வந்தவருக்கு இவ்வளவு தூரம் மக்கள் கொண்டாடுவாங்களா, வாய்ப்புகள் கிடைக்குமா அப்படின்னு அந்த பிக் பாஸ் பிளாட்ஃபார்மையே பெருமைப்படுத்தின நபர், பிக் பாஸ் டீமையே அதிர வச்ச நபர், ஒட்டுமொத்த பிக் பாஸ் கான்டெஸ்ட்லையுமே திரும்பி பார்க்க வைத்தவர் அப்படின்னா மிஸ்டர் மணி மாஸ்டர் அவர்கள் தான். சிம்பிள், எண்ணம் போல வாழ்க்கை. இதுதான். நம்ம வந்து இந்த காசை கொடுத்து பெய்ட் போர்ட்ஸை வச்சு ஒரு 5 நிமிஷத்தில் 5000 வியூவு, அப்புறம் இந்த டோர் மேக்ஸு, அப்புறம் அடுத்தது இது அப்படின்னு ஓட்டிங் வரைக்குள்ள 5 லட்சம் 2 லட்சம் அப்படின்னு வியூ எடுத்தா 100 நாளோட முடிஞ்சுது. ஆனால் உண்மையான மக்களோட சப்போர்ட் தான் வந்து வாழ்க்கை ஃபுல்லாக இருக்கும் அப்படி என்பதற்கு மணி மாஸ்டர் அவர்கள் சிறந்த உதாரணம், சரிங்களா? நான் எப்பயுமே உண்மையாக இருக்கிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னா, அவங்கள தூக்கி விடுறேன்னா, அவங்கள பற்றி பெருமையாக பேசுனா மிஸ்டர் மணி அவர்கள் பிக் சலூட், சரிங்களா? இது மணி அவர்களை பற்றிய அப்டேட். அவர் எப்படி அதிர வச்சிருக்காரு, பிக் பாஸ் பிளாட்ஃபார்மையே பெருமைப்படுத்தியிருக்காரு அப்படி என்பது ஒரு அப்டேட். அடுத்தது ரவீனா அவர்கள். எனக்கு தெரிஞ்சு ஒரு ரவீனா வேர்சஸ் அர்ச்சனா அப்படின்னு வரைக்குள்ள Raveena after Bigg Boss 7 வந்து எங்கேயோ போயிட்டாங்க. காரணம் அவங்களுடைய செல்ஃப் கான்ஃபிடென்ட், அவங்களுடைய திறமை, அவங்க அவங்களோட ரசிகர்களுக்கு கொடுக்கின்ற உண்மையான அன்பு, சரிங்களா? ஸோ அதுவே ரவீனாவை எங்கேயோ கொண்டு போயிட்டுது. ஸோ இப்போ வந்து ரவீனாவா அர்ச்சனாவானா ரவீனா தான் டாப்ல இருப்பாங்க. அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ ரவீனா வர்சஸ் அர்ச்சனான்னு பிக் பாஸ் நடக்கைக்குள்ள வந்து பார்த்தா அர்ச்சனாக்கு 2 லட்சம் 3 லட்சம் அப்படின்ற மாதிரி லைக்கு ஓட்டு, ஸோ இதெல்லாம் வந்து ஒரு நாளைக்குள்ள வருது, ஒரு நாளைக்குள்ள 1 லட்சம் இது வருது. ரவீனா அவர்கள் மணி அவர்களுக்கு வந்து ஒரு 20,000 30,000 தான் அந்த பிக் பாஸ் டைம்ல நடக்கைக்குள்ள வருது அப்படின்னு நீங்க கேட்கலாம். மக்களே, இப்போ ஒரு 100 மனுஷனையும் ஒரு ரோபோட்டையும் நம்ம ஒரு 100 வேலையை கொடுத்தோம்னா ரோபோட் வந்து அந்த 100 வேலையை just like that super star தலைவர் ரஜினிகாந்த் சார் அவர்கள் சொல்ற மாதிரி ஜுஜுப்பி கண்ணா அப்படின்ற மாதிரி அது முடிச்சிடும். ஆனால் மனுஷங்களால, உண்மையான உயிருள்ளவங்களால அப்படி பண்ண முடியாது. ஏன்னா நம்ம மனுஷங்க, ரோபோட்ன்றது வேற இல்லை. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குமில்ல. ஸோ அது எப்போ வெளியில தெரிய வந்துச்சுன்னா, பிக் பாஸ்ல அப்படி மார்க்கெட் இருந்த ஒரு என்னடா இது வியூ இப்படி வருது அப்படின்னு பார்த்த அர்ச்சனா அவர்களுக்கு பிக் பாஸ் முடிஞ்சோடனே இது அதுவும் ஒரு மாசம் முடிகிறதுக்குள்ள அர்ச்சனா ஃபேன்ஸ் எங்கடா இருக்கீங்க, யாராவது இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி இருக்கு. வாய்ப்புகளும் இல்லை, பட இதுகளும் இல்லை. அவங்க எங்கே இருக்காங்களா எங்கே இருக்காங்களான்னு தெரியல. அவங்களோட ஃபேன்ஸை தேட வேண்டியதாக இருக்கு. ஒரு 5 பேர் 10 ஃபேக் ஐடியில் வந்து கமெண்ட் பண்ணி கொண்டிருப்பாங்க. அதுவும் காப்பி அண்ட் பேஸ்ட் பண்ணுவாங்க, அவ்வளவுதான். ஸோ பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மணி மாஸ்டராக இருக்கட்டும், ரவீனா அவர்களாக இருக்கட்டும், ஈவன் விஷ்ணு அவர்களாக இருக்கட்டும், முக்கியமாக இந்த பிக் பாஸ் சீசன் 7ஓட வின்னர் பிரதீப் ஆண்டனி அவர்களாக இருக்கட்டும், அவங்களுக்கான அந்த ஃபேன்ஸ், அந்த ரியாலிட்டி அதிகமாக இருக்குது. அதை வந்து நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ பிக் பாஸ்ல இருக்கக்குள்ள மணி மாஸ்டர் அவர்களுக்கு ஒரு நாளில் 25,000 ஒரு ஓட்டு வருது அப்படின்னா அது பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் அது வந்து டபுள் ஆயிருக்கு. ஆனால் இங்கே அர்ச்சனா அவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் நடக்கக்குள்ள ஒரு நாளில் 1,00,000 ஓட்டு வந்துச்சுன்னா இப்போ வந்து ஒரு 10,000 ஓட்டு கூட வந்து தாண்டுதில்லை. அது ஓட்டுன்னு வச்சுக்கொள்ளுங்க, இல்லை அவங்களோட போஸ்ட்டுக்கு லைக்குன்னு வச்சுக்கொள்ளுங்க. ஸோ அப்போ யார் ரியலாக இருந்தாங்க? எந்த விதமான செட்டிங்கும் பண்ணாமல், எந்த விதமான வேலைகளும் பண்ணாமல் பிக் பாஸ்க்குள்ள போயிட்டு வந்தவங்க யார் அப்படி என்பதை இப்போ காலமே வந்து காமிச்சிருக்கு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள ரவீனா அவர்களும் அவங்க தான் அப்படிதான் ஒரு நெகட்டிவிட்டி, அந்த பொண்ணு இல்லாமல் போயிடுவாங்க, காணாமல் போயிடுவாங்க. சரி ரவீனா கதை முடிஞ்சுது அப்படின்றதுக்குள்ள வின்னரை விட இப்போ அவங்க தான் ஜொலிக்கிறாங்க. ஸோ அதற்கு காரணம் எண்ணம் போல வாழ்க்கை, சரியா? ஸோ ஒரு சகோதரியோட பேசியிருந்தேன். என்ன அப்படின்னா ரவீனா அவர்கள் இப்போ நிறைய ஷூட்டிங் வந்து போயிருக்காங்க. நான் அதை வந்து டீட்டெயிலாக சொல்ல விரும்பலை. பட் ரவீனா அவர்கள் பண்ண விடயத்தை சொல்கிறேன். அப்போ அவங்க இப்போ ஒரு போன ஒரு இடத்துல ஒரு ஷோ, அதில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து வேலை செய்கிற துப்புரவு தொழிலாளர்கள் அவங்க கூட இவங்க ரவீனா அவர்கள் எல்லாரோடையுமே நல்ல மாதிரி தான் ஃப்ரெண்டாக தான் இருப்பாங்க. அப்போ அவங்களும் அம்மா அக்கா அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க போல இருக்கு. அப்போ அவங்களுக்கு மகள், படிக்கிற மகள்கள் இருக்கு, 2 பிள்ளைகள். ஸோ இப்போ வந்து இந்த ஜூம் கிளாஸு அப்புறம் டெக்னாலஜி ஐடி தான் படிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கக்குள்ள இவங்க வந்து அந்த நிகழ்ச்சி முடிகின்ற ஒரு இதில் வந்து அவங்களுக்கு படிக்கிறதுக்கான வசதிகள் செஞ்சுருக்காங்க. லேப்டாப் எல்லாம் பரிசு கொடுத்துருந்தாங்க, படிக்க சொல்லுங்க அப்படின்ற மாதிரி. ஸோ இப்போ நம்ம கேபிஒய் பாலா அவர்கள் வந்து படிக்கிற ஆர்வம் இருப்பவங்களுக்கு தேடி போய் உதவி செய்வதை நம்ம வந்து பார்க்கலாம். அது அவர் வந்து காமித்தபடியா. ஆனால் இங்கே இந்த பொண்ணு என்ன அப்படின்னா பல உதவிகள் பல பேருக்கு செஞ்சு கொண்டிருக்கு. ஆனால் அதை வெளிச்சம் போட்டு காமிக்கல. இந்த குணம் தான் எத்தனை நெகட்டிவிட்டி வந்தாலும் ரவீனா அவர்கள் கிட்ட கூட நெருங்க முடியாமல் இருக்கு, ரவீனாவை வீழ்த்த முடியாமல் இருக்கு, ரவீனா உச்சத்தில் வச்சிருக்கு. எண்ணம் போல வாழ்க்கை. ரவீனா அவர்கள் பிக் சல்யூட், சரிங்களா? ஒரு விடயம் தெரியாம நான் பேச மாட்டேன், சரியா? ஸோ ரவீனா பிக் சல்யூட். அடுத்தது வந்து நம்ம பிரதீப் அண்ணா அவர்கள் அர்ச்சனா அவர்களுக்கு கொடுத்த பரிசு. இப்பெல்லாம் கதறானுங்க, அந்த ரோபோட்ஸ்க்கு உயிர் வந்துட்டு போல இருக்கு, போனோட ரீசார்ஜ் பண்ணியிருக்காங்க போல இருக்கு. என்ன அப்படின்னா பிக் பாஸ் மனசாட்சி உள்ள மனுஷனுக்கு தெரியும். ரோபர்ட்ஸை பற்றி நம்ம விட்டுருவோம். பிரதீப் ஆண்டனி என்ற பேரை வச்சுத்தான் அர்ச்சனா அவர்களுக்கு பிக் பாஸ் ரிவ்யூ பண்ண நானா இருக்கட்டும், என்னை போல் ரிவ்யூ பண்ண பல சகோதரர்களா இருக்கட்டும், பிரதீப் அர்ச்சனாவோட வெற்றி பிரதீப்போட வெற்றி. அர்ச்சனா வின் பண்ணா பிரதீப்புக்கு நியாயம் கிடைக்கும். சோ அர்ச்சனா வெற்றி தான் பிரதீப்புக்கு நியாயத்தை வழங்கும் அப்படின்னு சொல்லி பிரதீப்போட போட்டோவை வச்சு தம்ப்நெயில வச்சு பிரதீப்புக்கு நடந்த அநியாயம், அந்த புள்ளிகன் பண்ண விடயத்தை சொல்லி அர்ச்சனா அவர்கள் அந்த பிரதீப் அவர்களுக்கு அர்ச்சனா என்ற ஒரு முகம் தெரிய வந்ததுக்கு காரணமே பிரதீப் அண்ணா வெளியில போயிட்டாங்க. அந்த அந்த திங்கட்கிழமை அந்த இஷ்யூல வந்து அர்ச்சனா அவர்கள் இந்த புள்ளிகங்க ஓட விடுவாங்க, சவுண்ட குறை சவுண்ட குறைன்னு. அத்திவாரம் யாரு? பிரதீப். டொபிக் என்ன? பிரதீப்புக்கு நடந்த கொடுமை. ஏன் வந்து அர்ச்சனாவோட சண்டை பிடிச்சாங்க? இவங்க பிரதீப் விடயத்துல துணை நின்ன பிரதீப்புக்கு சப்போர்ட்டா இருந்தபடியா தான். அப்பதான் அர்ச்சனான்ற முகமே தெரிய வருது. அதனாலதான் பிரதீப் ரசிகர்கள் அர்ச்சனாக்கு ஓட் போட்டாங்க. இந்த பேசிக் கூட புரியாம அர்ச்சனா வின் பண்ணாங்க, அர்ச்சனா தான் ஜொலிச்சாங்க, பிரதீப் என்ன பண்ணார் அப்படின்னு கேட்குறீங்களேடா, 10 ரூபா வாங்கி போட்டு 10,000 ரூபாய்க்கு கூறுங்களேடா அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுச்சு. ஸோ இங்க பிக் பாஸ் சீசன் 7ஓட ராஜா வின்னரு மிஸ்டர் பிரதீப் ஆண்டனி அவர்கள் 35 நாள்ல ஒருத்தனால டைட்டில வின் பண்ண முடியுமான்னா முடியும்னு காமித்தவர் பிரதீப். எப்ப விஜயவர்மா அவர் வந்து பிரதீப்பை தூக்கி போட்டாரோ, நிக்ஷன் அந்த கண்ணாடி உடைச்சி பிரதீப்போட முதுக கிழிச்சாரோ, அப்பவே மக்களோட அன்பு பிரதீப்புக்கு வந்துட்டு. அது மட்டும் இல்லாம அங்க போனவர்கள் பண்ணாத சுவாரஸ்யமான விடயங்களை பிரதீப் பண்ணாரு. சரிங்களா? பிரதீப் பாவிச்சது கெட்ட வார்த்தை அவருக்கு வந்து நடந்த அநியாயத்துக்கு தான். அதுவும் வந்து மனுஷனா இருக்கிறவன் அப்படி நடக்கக்குள்ள பேசுறது சகஜம். ஆனா இப்ப அர்ச்சனா அவர்களுடைய ரசிகர்களா இல்ல பெய்ட் போட்ஸா இல்ல இந்த ரீசார்ஜ் பண்ணி போட்டு போடுறாங்களான்னு தெரியல. என்னுடைய நண்பரோட ரிவ்யூக்கள் எல்லாம் பாக்குறேன், பிரதீப் என்ன பண்ணாரு, பிரதீப் இப்படி பண்ணார் அப்படி பண்ணாரு. அர்ச்சனா என்னத்தை பண்ணாங்க? பிரதீப் பண்ற ஒரு விடயம், பிரதீப்புக்கு நடந்த அந்த அநியாயம், அதுக்கு துணை நின்றபடியா தான் அர்ச்சனாவோட முகம் வெளியில வந்துச்சு. இல்லைன்னா அர்ச்சனா அவர்கள் இன்னைக்கு இல்லை. அர்ச்சனா அவர்கள் இப்ப ரீசெண்டா அவங்க ஒரு சேனலுக்கு கொடுத்த இன்டர்வியூ பார்ட் 4ல இது எல்லாருமே ஒரு கேரக்டர் பண்ணாங்க, 3 மாசத்தோட இது முடிஞ்சு போட்டு விட்டுருங்கன்ற வார்த்தையை பிக் பாஸ் வீட்டுக்குள்ள சொல்லியிருந்தான். அடுத்த வீக் அர்ச்சனா அவர்கள் வெளியில. அர்ச்சனா அவர்களுக்கு 19 கோடி ஓட்டு வந்துச்சான்னு எனக்கு தெரியல. ஆனா அவங்க வின் பண்ண 85% காரணம் பிரதீப் ஆண்டனி என்ற பேரு, பிரதீப்புக்கு நடந்த துரோகம், பிரதீப் ஆண்டனியோட ஃபேன்ஸ். இதுதான் உண்மை. சரிங்களா? அடுத்தது இன்னொரு விடயம், பிரதீப் அண்ணா அவர்களை வெற்றி பெறக்கூடாது அப்படி என்பதை நிறைய நடந்துச்சு. காரணம், இந்த பிக் பாஸ் சீசன் 7 ஒரு ஷோ ஆரம்பிக்கக்குள்ள ஈவன் நான் வீடியோ போடக்குள்ள அதோட அவுட்புட் எப்படி வரும் அப்படின்னு போட்டு திங்க் பண்ணி போட்டு தான் நான் வந்து பேசுவேன். அப்ப நான் ஒரு சாதாரண ஒரு வீடியோ போடக்குள்ளேயே அங்க ஓனரா இருக்க நான் திங்க் பண்ணிக்குள்ள ஒரு ஷோ நடத்துறவங்க எவ்வளவு திங்க் பண்ணுவாங்க. இது வரைக்கும் தமிழ்ல ஒரு பெண் வெற்றியாளர் வந்து 5 வருஷம் ஆச்சு. வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்தவங்க யாருமே இந்தியாவில் நடந்த பிக் பாஸ்ல வெற்றி பெற இல்லை. அப்போ இந்த வாட்டி இந்த ரெண்டு நடந்துச்சுன்னா ஒரு டேர்னிங் பாயிண்டா இருக்கும்னு முதலே தீர்மானிக்கப்பட்டதுதான்.
சரிங்களா? எல்லாமே அர்ச்சனா அவர்களுக்கு ஃபேவரிசமா நடந்ததுதான். ஒட்டுமொத்த பிக் பாஸ் டீமும் மாயா புள்ளிகாங்குக்கு இருந்த ஆதரவை விட அர்ச்சனாக்கு கொடுத்த ஆதரவு தான் அதிகம். பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் ஒருத்தங்களுக்கு ஃபுல்லா சப்போர்ட்டை கொடுத்தா மக்கள் மத்தியில சப்போர்ட் கிடைக்காது. ஆனா ஒருத்தங்களை ஒட்டுமொத்த பிக் பாஸ் டீமும் சரி கோஸ்டுமே சரி அவங்களுக்கு அநியாயம் பண்ற மாதிரி நடத்தினா பார்க்குற மக்களோட ஆதரவு அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ எல்லாமே அர்ச்சனாக்கு சாதகமாக தான் நடந்துச்சு. சரிங்களா? ஸோ இங்க ரியல் வின்னரே மிஸ்டர் பிரதீப் ஆண்டனி அவர்கள். So and another thing, Archana versus மணின்னு வரைக்குள்ள மணி இப்போ டாப்ல இருக்காரு, அர்ச்சனா அவர்களை காணல. இதுதான்டா அப்பா உண்மை. ஆ 10 ரூபாய்க்கு வாங்கினா 10 ரூபாய்க்கு கூங்கடா. ஸோ ஓகே மக்களே, நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.